ஓம். திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு மந்திரம். திருமூலர் திருமந்திரம். மூன்றாம் தந்திரம். வீராகமம். மந்திரம் 47. தொகுதி 6. பிரத்தியாகாரம். அகத்தின் உட்பொருள் தேடல். பாடல் 565. இருவிடும் வாசலுக்கு இருவிரல் மேலே, கருவிடும் வாசலுக்கு இருவிரல் கீழே, உருவிடும் சோதியே உள்கவல்லார்க்கு கருவிடும் சோதி கலந்து நின்றானே. பொருள்: மலம் வெளியேறும் வாசலுக்கு 2 விரல் மேலேயும், பிறப்புறுப்பு வாசலுக்கு 2 விரல் கீழேயும் வாலை சக்தியானது உறங்கிக் கொண்டிருக்கும். இந்த வாலை சக்தியை மூல மந்திரத்தால் உரு செய்யச் செய்ய சுவாதிட்டான சக்கரத்தில் சுவாலை உண்டாகும். அந்த சுவாலை சுடரை நிலைப்பிக்க தவயோகத்தால் நுழைவோருக்கு படைப்பாற்றல் மிக்க இறைவன் சுவாதிட்டான சக்கரத்தில் கலந்திருப்பார். Meaning: Two fingers above the door from which feces come out and two fingers below the door of the genitals, the Kundalini energy is sleeping. To make this tail energy manifest through the Mula Mantra, a flame is created in the Svadhisthana Chakra. For those who enter through penance to establish that flame, the creative Lord will be joining in the Svadhisthana Chakra. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், அனைவருக்கும் பகிர்ந்திருங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.